நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும், நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். அங்கே நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். அங்கே நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். அஞ்சுதல் ஏனென்று கேட்டிருப்பாய், அஞ்சுதல் ஏனென்று கேட்டிருப்பாய். அன்பே ஆறு முகத்தோடே வீற்றிருப்பாய் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். அங்கே நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். தஞ்சம் என்றே உன்னை தேடி வந்தேன், தஞ்சம் என்றே உன்னை தேடி வந்தேன். திரு தணிகை செந்தில் பழனி நாடி வந்தேன். தஞ்சம் என்றே உன்னை தேடி வந்தேன், திரு தணிகை செந்தில் பழனி நாடி வந்தேன். எஞ்சிய மலையெல்லாம் ஏறி வந்தேன், எஞ்சிய மலையெல்லாம் ஏறி வந்தேன். நீ இருப்பது என் இதயத்தில் என்றுணர்ந்தேன், நீ இருப்பது என் இதயத்தில் என்றிருந்தேன் என்றுணர்ந்தேன் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். அங்கே நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். கோயில் ஒன்று உள்ளத்தில் கட்டி வைத்தேன், நீ குடியிருக்க அதனை திறந்து வைத்தேன். கோயில் ஒன்று உள்ளத்தில் கட்டி வைத்தேன், நீ குடியிருக்க அதனை திறந்து வைத்தேன்.
தாயினும் இனிய உன்னை தங்க வைத்தேன், தாயினும் இனிய உன்னை தங்க வைத்தேன். நீ தந்த தமிழ் தேனை நான் சுவைத்தேன் முருகா, நீ தந்த தமிழ் தேனை நான் சுவைத்தேன் முருகா. நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் அங்கே நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா. நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் நீலமயில் மீது நீ இருப்பாய் முருகா. நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும்.